ஹலோ வணக்கம். நாங்கள் யாரு? உங்கள் PKR family. எங்கே போகிறோம் இப்போ? எங்கே போகிறோம்? ரித்திக் இன்றைக்கு புள்ள அவங்களோட அம்மாவை சமைக்க விடாமல் அழுது கொண்டு இருந்தார். அதோட ஆளை டவுனுக்கு கூட்டின்னு போக போகிறோம். பாருங்க முகத்தை பாருங்க, சோர்ந்த முகமாக இருக்கும். ஐயோ இந்த பிள்ளை அம்மா பேச்சுனாவா, இந்த பிள்ளைக்கு அம்மா பேச்சுனாவாயா ஆயா. ரைட், இன்றைக்கு போய் ரித்திக்கோட என்னென்ன செய்கிறோம், என்னென்ன விளையாடுறோம்ன்றதை பார்ப்போம். விளையாடுற எல்லாம் சும்மா சுற்றி திரிய போகிறோம், போய் பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொல்லுங்கய்யா.
சொல்லுங்கய்யா.
ரித்திக் சொல்லுங்க, வாங்க வீடியோக்குள்ள போகலாம் சொல்லுங்களேன். என்ன மாதிரியா போகுது?
மாதிரி.
எது டிப்பர் மாதிரி போகுது?
அது
எரு
கடியாச்சு.
கேடிஹெச்சா? ஆ, காரை காட்டுங்க.
இந்த அந்த முன்னுக்கு போகுது.
எங்கே இருக்கு காருண்டு? எது அது காரா? ஆ, மகேந்திரா அங்கே நிற்கிது. மகேந்திரா அங்கே நிற்கிது, காட்டுங்க. மகேந்திரா எங்கே?
போயிட்டுல அன்னைக்கு போயிட்டுல.
ஆட்டோ பொலுசு நிற்கிதா?
போலீஸ்ல.
ஆட்டோ அங்கே நிற்கிது, காட்டுங்க. ஆட்டோ ஆட்டோ ஆட்டோ
அது இருக்குது.
எங்கே?
இந்த
இதுக்கு என்ன பேர்?
இதில் இது போகிறது என்ன? இதுக்கு போகிறது முன்னுக்கு, உங்களுக்கு முன்னுக்கு என்ன போகுது? இந்த இது என்னது?
இப்ப.
இப்போ அப்போ பின்னுக்கு இது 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 என்னது? இந்த அதான் என்ன? அது இது இது இது
நாட்டோ.
ஆட்டோ. அப்போ இந்த இது இந்த இதில் நிற்கிது. இது என்ன சாமானையா?
அடி.
ஆ, என்னது லொரியா?
அடி இது. தடி.
இல்லை, வழியா பாருங்க என்னண்டு.
இங்க அடி.
ரோட்டு.
ரோட்டு போடுற ரோலர்.
ரோலர்.
டோல.
ம்,
தோட்டு போற.
ஓ, ரோட்டு போடுற ரோலர். படுத்திருக்கிறதுக்கு என்ன பேரையா?
எட்டு.
அதில் என்னென்ன நிற்கிது காட்டுங்க.
அது உம்பா.
உம்பா வேற,
வந்து ஒட்டு.
ஒட்டோம் ஒட்டோம் வேற.
பச்.
பஸ் அங்கே பஸ் இல்லை. அதில் அம்மா அப்பா எல்லாம் இருக்காங்களான்னு பாருங்க. குதிரை, மாடு, வேற என்ன இருக்கு? ஒட்டகம், வேற என்னது இது? மகேந்திரா. வாவ், எல்லாம் தெரியுமா பிள்ளைக்கு? பின்னால இல்லை, முன்னால போகுது.
முன்னால போடு.
ஓ, முன்னால போகுது.
அந்த தெரியா?
ம்,
என்னது அது?
தெரியாது.
என்னது?
என்னது?
முன்னாட்டு.
சாமியா எப்படி அப்புச்சாமி கும்பிட்றது? எப்படி? ஆ சரி, பிள்ளை அப்புச்சாமி கும்பிடலாம் தெரியுமா பிள்ளைக்கு? ஆ, ஆ பிள்ளைக்கு அப்புச்சாமி கும்பிட சொல்லி தந்தது
யார் சொல்லி தந்தது?
அதாரி மாமா.
லட்சுமி மாமாவா? டேய் பொய் சொல்லாதடா, கள்ளப்படிய.
அவர் அவர் அவர்.
எவர் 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 எவர்
பைக் பார்த்து வரும் பார்த்து
ரோட்டில் பார்க்குறெல்லாம் சொல்லிட்டு வரேன் என்ன?
கார் பார்த்து நாய் பார்த்து இதை பார்த்து போட்டு
வேற என்ன பார்த்து
பத்தி
வச்சு வேற
பத்தி
நீங்கள் ஆடுற செல்லக்குட்டி
காக்கா
ஆட்ட
அப்பா
அப்பாடே அப்பா அப்புறம் அப்பான்னு தாங்க. அவங்க பிளேன் கீஸ் தாங்க.
அவ்வா
அப்பா தங்க பிள்ளை. அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா பிள்ளைக்கு? யாரை பிடிக்கும்?
அம்மா அப்பா.
அப்பா. அப்பா செல்லண்டா அப்பாட்ட சொல்ல உருட்டு.
மச்ச கல்லன்.
எங்கே போறீங்க?
பொம்பளை பார்க்க பொம்பளை பார்க்க
எங்க? ஆர் சொல்லி தந்தது பொம்பளை பார்க்க போறோண்டு? ஆர் சொல்லி தந்த பிள்ளைக்கு? அப்படி சொல்லக்கூடாது சரியா?
அவர் சொல்லக்கூடாயா?
வா யானை பார்க்க போகிறோம். எங்க யானை பார்க்க போகிறோம்? ம் வாங்க. ஓ ஓ விளையாட போறீங்க?
யானை பார்க்க போறேன்.
ஆயா எதில் விளையாட போறீங்க? வாங்க அந்த குதிரையை பார்த்துட்டு வாங்க. போங்க போங்க.
அது
ஆ நீங்கள் போங்க, அப்பா வரேன் பின்னால். வாங்க. ஆ விளையாடுங்க. டிக்கெட்டா? லஜி ஒரு 60 ரூபா காசு கொடு. அங்கே அதில் ஏறி விளையாடுங்க ஐயா. வாங்க குதிரையில் ஏறி விளையாடும். வாங்க வாங்க குதிரையில் ஏறி விளையாடும். வாங்க குதிரையில் ஏறி விளையாடும். அந்த இருக்காங்க ரித்திகையா சுத்துரே. கன காலத்துக்கு பிறகு இந்த பிள்ளையை நான் தனியாக கூட்டின்னு வந்திருக்கேன் பூங்காக்கு. ஒரே கேப்பர் பூங்கா போமா பூங்கா போமான்ட்டு ஆள் இன்றைக்கு தான் கூட்டின்னு வந்திருக்கிறோம்.
வாயா.
ரெண்டு சின்ன பிள்ளைங்க வருதுகள் சர்க்கேஸில்.
சரியா சரியா? ரைட். இதுக்கால இங்கே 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 மாமா அப்படி இருந்து சரக்க போடுறேன்.
லட்சுமா மாதிரி அதால போகக்கூடாது, இதால வாங்க.
இதில் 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 சரக்குங்க மாமா படிக்கிறேன். சரக்குங்க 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 மாமா படிக்கிறேன்.
சரிக்கு வாங்க. வா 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 டோய் சரிக்கு வந்துட்டான்டா.
வாங்க வாங்க வாங்க.
டேய் அச்சா பிள்ளைடா.
எவ்வளோ அது வச்சுருங்க.
வேற எதுல வேற எதுல?
இதில் இதில் ஓடியா ஓடியா ஓடியா.
டேய் ஆ மாமாவுக்கு பின்னால், லட்சுமி மாமாவுக்கு பின்னால் போகணும்.
மாமா பின்னால் வரணும், பின்னால் வரணுமா? ஆ இதில் ஜெயிக்கிறேன் மாமா.
ஆ ஆ ரைட் ரைட் பார்ப்போம்.
ரைட்.
ரெண்டு பேரும் வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
இதில் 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 இருக்காம 1 2 3 நம்பர் வேணுமா?
ஆ 1 2
சரியா? காலை 1 2 3.
வாங்க வாங்க. டேய் அடுத்து அடுத்து இங்கே பெருசு.
அடுத்தது அடுத்தது இது இது இங்கே இங்கே இங்கே
ஓ பெருசில் விளையாடிட்டு. ஆ இதில் இருங்க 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 இருங்க.
மாமா தூக்கி தூக்கி தான் போகலாம். ஓகே. இப்போ இல்லை இப்போ இல்லை இப்போ இல்லை.
ஆ
ரைட்.
ஆ வாங்க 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 வாங்க.
Come on come on.
சு என்னத்தில் ஏற போறீங்க?
வழுக்க தன்மை போயிட்டுது. இங்கே வாங்க, இதுல வந்து
அது சுழண்டு வந்து வருவான்டா. சரி ஏற்றி விடுவாங்களே.
வாங்க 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 வாங்க, ஓடியா ஓடியா மாமா ஓடியா.
சுழண்டு சுழண்டு லஜ்மாட்ட போங்க.
இதுல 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 வாங்க. நடந்து வாங்க. சரியா? வாங்க மாமா வாங்க.
சா போறான்டா லஜ்மாவோட போறான்டா. டேய்
ஏறுங்க ஏறுங்க, இதுல ஏறுங்க. சரி
ஏறுங்க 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 ஏறுங்க.
ரைட். உங்க மாமா பிள்ளையும் போ. சரியா?
ஆ ரைட்.
ரைட்.
சுத்தி வர போறான்டா ரித்திக், சுத்தி வர போறான்டா ரித்திக். டேய் டேய் வா.
ஐயோ ரைட். அடுத்தது
அச்சா
நல்லா இருக்கா?
யானை
யானை ஏறுவோமாங்க.
ஆண்டோ
பெருசா என்னண்ணா
யானை
எந்த யானையில் ஏறுவான்?
குட்டி பக்கமா இதில் ஏறுவோம், இதில் ஏறுவோம்.
குட்டி யானையா பெரிய யானையா?
வாங்க வாங்க, ஏற்று பெருசு.
அது அது
ஏறு ஏறு.
அது அது ஏற இயலாது.
ஆ யானை.
இருங்க மாமா மாமா.
ம் யா யா சொல்லுங்க. யானை யானை வருது, யானை வருது, யானை வருதுடா.
யானை வேற, யானை வேற.
ரித்திக்கை பிடிக்கிறதுக்கு யானை வருதுடா, யானை வருதுடா. கரோனால இவரே வந்திருக்கிறார் ரித்திக். யானை காதும் இல்லை. என்ன யோசிக்கிறீங்க? ஐயா டேய் யானைக்கு மேல நித்தா கொள்றான் அவன். ஆறா டேய், யாரா இந்த பையன், யாரா இந்த பையன், டேய் யாரா இந்த பையன், டேய் யாரா இந்த பையன், டேய் யாரா?
கார்த்தட்ட மாண்டாது.
வேற என்னத்துல ஆடுவோம்? சாமனையா கோழியா?
ஓ
பாரா சண்டை
தண்டக்கோழி
காலை வைங்க இதில், காலை வைங்க இதில், இதில் காலை தூக்கி வைங்க.
கோழி. ஆ ஆடுங்க.
தண்டக்கோழி தண்டக்கோழி
எப்படிங்க அந்த காலை தூக்கி வைங்க. ஏன் தூக்கி வைக்கணும்?
ஆ
ரைட்.
தண்டக்கோழி
சண்டை கோழியா?
மாமாட்டம்
ஆடுங்க. டேய் எப்படி ஆடுறான் போறோம் டேய்.
டீ டீ டீ
அப்பா மாதிரியா ஐயா? ஆ டே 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 டே.
இடம் இருக்கா எனக்கு?
மீன் வேறங்க மீன்
ஆ ரைட் வாங்க மீனில் போவோம்.
ரைட்.
தூக்கால மீன் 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 நடந்து போகணும்.
அடுத்தது மீன் நடந்தா மாமா.
மீனில் போய் ஏறுங்க. மீனில் ஏற போகிறானா?
அது பிளேன்.
அது பிளேன் ஐயா, மீன் இல்லை பிளேன்.
இல்லை
அது என்ன செய்யும்? ஒன்றும் செய்யாதா?
என்ன செய்தாரு?
கடிக்குமா? ம்
இதுக்கெல்லாம் தெரியுது எப்படி இருக்கணும்ன்றலாம்.
சைட்டு காட்டு பாபா.
ஒன்றும் இல்லை.
ஒன்றுமே இல்லை.
இதை சும்மா இருந்தா என்ன செய்ய போற?
ஆ ரைட் வாங்க.
எலம்பையா எலம்பையா. அடுத்தது போ.
இந்த இது வாங்க, ஊஞ்சல் ஆடுவோம், ஊஞ்சல் ஆடுவோம்.
வாங்க வாங்க
ம் மாமா பிள்ளையம்மா. ஆ ரித்திக் இதில் இருங்க.
ரித்திக் இதில் இருக்கணும். வாங்க இதில்.
ஆ ரித்திக் சிவப்பில் இருங்க.
இப்படியா பிள்ளைக்கு சிவப்பு.
ஆ ஏறாண்டா ஏறாண்டா. டேய் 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 டேய்.
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ, ஏற முடியலடா.
காலத்துக்கு கீழே விடுங்க. ரைட், காலத்துக்கு இருக்க வைங்க. இருக்க இதில் வைங்க காலத்துக்கு. Right right.
Right
அதில் வைங்க காலத்துக்கு. இங்கே வைங்க. ரைட்டா?
ரைட், லஜி மாமா இருங்க.
ரைட்.
ரைட் மெல்ல. ஆ டேய்,
வந்து பேசுகிறாங்க தெரியாது. சின்ன பிள்ளை யாராவது செம்மறியா நாடு
சின்ன பிள்ளை ஆடுறதுல பெரிய மாடு ஆடுதுண்டு.
செம்மறியா நாடு வந்து பேசுறாங்க. அந்த
அச்சாவா அச்சாவா, எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குது,
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கா?
சூப்பரா இருக்குது.
சூப்பரா இருக்கா?
ரைட்.
ஆ வாங்க ஊஞ்சல் ஆடும், வாங்க ஊஞ்சல் ஆடும்.
ஊஞ்சால் ஊஞ்சால். ரைட். மைண்ட மைண்ட இறங்க. ரைட்
ஆ இறங்க இறங்க. ஆ ஆ அச்சாடா, எங்கே இருக்கு ஊஞ்சல் காட்டுங்க.
ரைட்.
அங்க
அந்தா இருக்கு. அந்தா. ஆ ஊஞ்சல் ஆட போகிறான்டா. இதுவும் ஆட போகிறீங்களா?
ஆ
ஆ சரி, இல்லை இருங்க. ம்
ஏற முடியாது.
ஏற முடியாது, அதெல்லாம் ஒஞ்சி இருக்குடா. வாடியா வாடியா ஏறி இருக்கணும்.
காலத்துக்கு இஞ்சால போடணும்.
ம்
சரியா? இது என்ன
ஆ அப்படி தான் ஆடுறது. ஆட்டா ரைட். அதான் ஆடையில தான் தான் ஆடுறேன்.
ஐயோ மீன்
மெயின் ஏரியா அது சரியில்லை.
மீன் வேணாம்ப்பா, சரியில்லை மீன்.
இறங்க.
ஆறு ஆறு
ஆறு ஆறு ஊஞ்சல் ஊஞ்சல் ஊஞ்சல்
ரைட், ஆடுங்க. ஊஞ்சல் ஆடுமா?
ஊஞ்சல் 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 ஆடிட்டு
ஆறு
எது? ஆ அதான் வாங்க.
இன்னைக்கு மொக்கு தானே.
ஆ ஏறுங்க.
மாவட்டானே.
ஆ
ஓ அடிச்சு வச்சுக்காங்க.
அடைச்சி வச்சுக்காங்களா?
அடைச்சி வச்சிருக்காங்களா?
ரைட்.
ஆ ரைட்.
காலத்துக்கு மேலே வைங்க. சரியா?
அதுல நான்
ஆ ராஜா ஆட்டு மாமா.
ரைட். ட்ரெயின் குட்டு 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 குட்டு.
குட்டு குட்டு குடு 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 குடு. எப்படி ஓடுது? குட்டு குடு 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 குடுன்னு போகுதானே ஐயா? என்னய்யா?
அண்ணா அடி வட
ஆ அண்ணாக்கு அடிபட போதோ பாவம். ம் படலையா? காணுமா? ஆ நீங்கள் கையை ஆட்டி காட்டுங்க. கையை இருக்கா? கை எப்படி இப்படி ஆட்டுங்க? எப்படி இப்படி? கவனம் விழுந்துருவீங்க.
ஐயோ
ஐயோ. ஆ
கோழி கோழி
கோழி
ஆட போகிறீங்க?
அது
ஆடு. ஆ ரைட் ஏறுங்க.
நான் நடந்து வரேன்.
ஆ ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
ம் உள்ளால உள்ளால அதான்.
உள்ளால போயிருங்க. இங்கே இதால இதால இங்கே இங்கே வாங்க. மாமா ஏற சொல்கிறேன். இங்கே இதால பூந்து போங்க. தலையை குனிஞ்சு போங்க. ம் ரைட்.
ஆ
பிடிச்சி இருங்க.
இருங்க பிடிச்சுட்டு.
ரைட்டா?
ஆ டின் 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 டின். டேய் இவன் சுத்துறான்டா டேய்.
பிடிச்சு வந்துருக்க வாடியா.
ரித்திக் சுத்துறான்டா டேய். அச்சா பொடியன்டா டேய்.
எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குது.
சூப்பரா இருக்கா? வாவ் சூப்பரா இருக்கா? காணு காணு தலை சுத்தும்.
ரைட். இறங்க மறக்க.
டாய் ரங்கா அடுத்த ஊஞ்சல்.
ஜாலி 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 ஜாலி.
ஓ ஓ ரைட் ஊஞ்சல் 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 ஆட போகிறான்டா.
அதுலயும் பாயிராது. ஊஞ்சால் ஊஞ்சால் ஊஞ்சால்.
ஆ ஊஞ்சல்.
நான் இல்லை
ஆ லட்சுமா பிள்ளை ஆட போகிறாங்களா? மடியா பிடிச்சிட்டு இருக்கணும். விழுந்துட்டான்டா. ஐயோ தம்பி விழுந்துட்டான்டா.
வழுக்குதா? இருங்க இருங்க, மாமா ஆட்டுறேன்.
ஓ
பிடிச்சி வச்சு. இது வழுக்குது போல. இருங்க, நான் பிடிக்கிறேன் மாமா, பிடிக்க இருங்க. வாடியா பின்னே தள்ளிடுங்க வாடியா.
யாரும் இல்லையா? ஏனப்பா விழுதா? விழுந்துட்டீங்களா? ஆ இது வழுக்காதா?
அது வழுக்காது வழுக்காதான்.
ஆ
ரைட். என்ன சேர்ந்தாடும் மாமா பிள்ளை மாமா ரெண்டு பேரும் சேர்ந்தாடும்.
விழுந்துருவான்டா.
இங்கே வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்க. மாமா மாடியில் வச்சுட்டேன். ஐயோ
ஆ சரி இதை ஆடிட்டு அங்கே பாருங்க லஜி மாமாவை.
இங்கே இருங்க.
ரித்திக் லஜி மாமா பாருங்க.
ஆ அதுதான் என்ன அது போமா.
அது நடைய பாரு.
வீர கட்ட பரம்பரை மாதிரி இது இல்லையா?
அதில் அதில் ஊஞ்சல்.
Right right.
சரியா போங்க. இங்கே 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 இங்கே.
இது இது
நோ நோ. என்னையா
இதாடும் இதாடும்.
அது வலிக்க விட்டுட்டா? ஆ இது வழுக்காது.
வாங்க ரெண்டு மாமா பிள்ளையா இருக்குமா?
ஆ இது வழுக்கு.
வேறு உள்ள இருங்க. ஓ அதில் இருங்க அதில் இருங்க அதில் இருங்க இதில். ஆ பிடிச்சி வந்துக்கணுமா ஐயா? சரியா?
ஆ மாமா பிள்ளை இருங்க.
ரைட்டா? சரி.
டேய் என்னடா செய்கிறீங்க?
மணியா இருக்கேனே
ரித்திக் மணியா இருக்கா? எப்படி இருக்கு?
தம்பி.
இங்கே அப்பாவா சொல்லுங்க, எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா?
ஏ பயமா இருக்கா?
பயப்படுறா.
இறங்குவோமா அப்பா? ரைட்.
வாங்கிட்ட வாங்கிட்ட.
ஐயா குரங்கு எங்கே இருக்கு காட்டுங்க அப்பா. குரங்கு அப்பா, குரங்கு எங்கே இருக்குன்னு காட்டுங்க. இங்கே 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 வாங்க, இதால் வாங்க. எங்கே இருக்கு காட்டுங்க, கிட்ட வாங்க. கேளுங்க என்ன செய்கிறீங்கன்னு குரங்கிட்ட கேளுங்க. குரங்கு என்ன செய்கிறீங்கன்னு. இங்கே கிட்ட வாங்க, இதால் வாங்க. குரங்கு பார்க்க வார வடிவா. என்னையா பயமே?
பயமா இருக்கு.
குரங்கு கடிக்காது. இங்கே கிட்ட வாங்க அப்பாவோட.
இங்கே
இங்கே லஜ்மாமா இருக்கா, இருந்து காட்டு.
இது பைச்ச மாமா, இது டிலோ மாமா, இது லட்சி மாமா.
போய் பாருங்க.
பயமா இருக்கு.
அங்கே வாங்க, லஜி மாமாவே ஏறி இருக்கிறேன்.
கண்ணா புத்துரும்.
ஓடுங்க மாமாவோட போய் ஏறிடுங்க.
பயமா இருக்கு.
உங்களுக்கு பயமாக இருக்கா?
வாங்க மாமாடா வாங்க.
சரி, பயமாக இருந்தால் வாங்க போவோம். சரி வாங்க போவோம், அங்கால போவோம். வா, இஞ்சால போவோம். தண்ணி முடிஞ்சு, தண்ணி இல்லை.
தண்ணி முடிஞ்சு
தண்ணியில்
ஓ தண்ணி எங்கே?
இல்லை, முடிஞ்சு தண்ணி
அது கொஞ்சம் தண்ணி தான் இருக்குது, முடிஞ்சு.
முடிஞ்சு.
மீனெல்லாம் செத்துட்டேனே ஐயா. ம் என்ன செய்யும்? போவோமா? எங்கே போவோம்?
எப்படி
வாப்பா அப்படி இறங்குறாண்டு வா ரித்திக். ஆ டேய் டேய் டேய்,
அடிச்சா அடிச்சா
நடக்கும்.
பார்த்து நடக்கணுமே. ஐயோ. ஆ இதில் இருங்க, தொங்கு பாலத்தில் தொங்கு. இது வேணாம் வேணாம், இல்லை வேணாம் வேணாம் வேணாம். அது பின்னாலே போ.
வரியா? ஆளை எட்டு இல்லையா?
எட்டு இதில் என்ன நேருவீங்க?
பாப்பா
பிடிச்ச கொள்ளு இல்லை, பிடிச்ச கொள்ளு.
இது அப்பா பார்த்து சொல்லிட்டு போங்க.
ஐயா எங்கே நிற்கிறீங்க?
வரைய கதை சொல்லிட்டு போங்க. அப்பா பார்த்து
தொங்கு பாலத்தில். எங்கே நிற்கிறீங்க? இங்கே அப்பா பார்த்து உட்காதீங்க.
கதையும் அப்பா பார்த்து.
எங்கே நிற்கிறீங்க? தொங்கு பாலத்துலையா? போட்டோ எடுப்போமா? ஓகே, நாங்கள் இப்போ எங்கேயா போயிட்டு வந்தோம்?
என்ன ஆச்சுல?
kilinochchi எங்கே போய் பார்த்தீங்க? என்ன பார்த்துட்டு வந்தீங்க? யானை பூங்காவுக்கு போயிட்டு வந்துட்டேன் ஐயா. ரைட், கன நாளைக்கு பிறகு என்னடா அல்லஜி, கன நாளைக்கு பிறகு நாங்கள் ரித்திகா பூங்காவுக்கு கூட்டின்னு போயிருக்கேன் தனியாக.
ம் கூட்டிட்டு வந்தாங்க.
அவர் எல்லா விளையாட்டுலையும் ஏறி விளையாடினார். ஒரு சின்ன பொம்பளை பிள்ளை, அவரோட ஒரு சின்ன பொம்பளை பிள்ளை ஹாய் காட்டுது பாய் காட்டுது. இவர் காட்டையில் கடைசியாக கட்டி பிடிச்சி கிஸ் பண்ணி. ஐயா அந்த பாபாக்கு என்னையா செஞ்சீங்க? என்ன செஞ்சீங்க அந்த பாபாக்கு? அவ்வா கொடுத்தீங்களா? பிளேன் கிஸ் கொடுத்தீங்களா? ஆ பிளேன் கிஸ் கொடுத்துட்டு வாரு. அந்த பொம்பளை பிள்ளைய வெக்கப்படையில ஒரு வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு கிஸ் கொடுத்துட்டு வாரு.
பொல்லாதான் ஆள். ரைட், ஓகே. இந்த வீடியோவை நாங்கள் இதோட நிறைவு செஞ்சு கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், PKR ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க.
பாய்.
Plane kiss, plane kiss. Okay okay, bye.